Hi friends, welcome to SUHI'S kitchen. இன்றைக்கி நான் முள்ளங்கி சாம்பார் செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இந்த வீடியோவில் இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முள்ளங்கி சாம்பார் செய்யறதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து வெந்நீரில் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் அது சீக்கிரமாக ஊறிடும். புளி தண்ணி ஈஸியாக எடுக்க வரும். பத்து நிமிஷம் ஊறினா போதும். ஊற வச்ச புளியில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேன். அதை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு முள்ளங்கியை தோல் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாணலியில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு ஒரு டீஸ்பூன். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். கடுகு வெடிச்சிருத்து இப்போ ஜீரகம் வந்து ஒரு டீ அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாவை நடுவில் கீறி இந்த மாதிரி போடுறேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு வெங்காயம் அதை தோல் உரிச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்க்குறேன். சின்ன வெங்காயம் இல்லாட்டா பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று போட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு கருவேப்பிலையே கிள்ளி போட்டிருக்கேன் இதில். இது கொஞ்சம் லைட்டாக வறுத்தப்புறம் நம்ம புளி தண்ணி சேர்க்கணும். வெங்காயம் பொன்னிறமாக எடுத்து இப்போ புளித்தண்ணி எப்போ சேர்க்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற முள்ளங்கியை இதோட சேர்த்துடுறேன். சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்க்கணும். கொஞ்சம் மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா சாம்பார் பவுடரில் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன் ஆல்ரெடி, அதனால கொஞ்சம் போதும். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடணும். முள்ளங்கி பாதி அளவுக்கு வேகிற வரைக்கும் இதை கொதிக்க விடணும். அதுக்கப்புறமா சாம்பார் பவுடர் சேர்த்தா போதும். முதல்லயே சாம்பார் பவுடர் போட்டுட்டா ரொம்ப நேரம் கொதிச்சதுன்னா அதில் இருக்கிற வாசனையெல்லாம் போயிடும். இந்த காயெல்லாம் வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்க்குறேன் கொஞ்சம். இப்போ முள்ளங்கி பாதி அளவுக்கு வெந்தெடுத்து இப்போ மூணு டீஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்க்கணும். இதை தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சிட்டு போடுறது தான் நல்லது. இல்லாட்டி சாம்பார் பவுடர் டைரெக்டாக போட்டால் கட்டி கட்டிடும். இந்த சாம்பாரில் சேர்த்துடணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும்.
இதில் தண்ணி ரொம்ப குறைஞ்சிடுது, அதனால் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். வேக வச்ச பருப்பை இதில் சேர்க்கணும். அதுக்கப்புறமா நம்ம பார்த்து தேவையான சேர்த்துக்கலாம். எழுபத்தஞ்சு கிராம் துவரம்பருப்பு அதை வேக வச்சு வச்சுருக்கேன் குக்கரில். கொஞ்சம் லைட்டாக அதை மசிச்சு விட்டுக்கணும்.
சாம்பார் பொடி சேர்த்தப்புறம் அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருத்து. இப்போது வேக வச்ச பருப்பை இதோட சேர்க்குறேன்.
இப்போ ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்க்கணும் இதில். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். பருப்பு சேர்த்தப்புறம் அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருது. இப்போ வந்து பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். ஒரு அஞ்சாறு கொத்தமல்லியை கிள்ளி இதில் போடுறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதோட ஒரு கால் டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்க்குறேன். இந்த மாதிரி சேர்க்கறதுனால முள்ளங்கியில் இருக்கிற வைட்டமின் சத்தெல்லாம் நம்ம உடம்புல சேரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.